ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி வீட்டு கழிவுகளிலிருந்து நம்ம எப்படி உரம் தயாரிக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், வெங்காயத்தை தூத்தூளாகி கழிச்சிருக்கோம். சணலை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த குப்பை, அந்த காய்கறி குப்பைகளை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு புளிச்ச தயிரை தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கோம். ஒரு குரோபேக்கை எடுத்துக்கிறோம். முதல்ல அதை தேங்காய் நாரை உள்ளே போடுறோம். போட்டு ஒரு லேயர் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், காய்ந்த சருகுகள், நம்ம தோப்பில் உள்ள காய்ந்த சருகுகளை போடுறோம். அப்புறம் மணலை வந்து ஒரு பங்கு மணல் ஒரு பங்கு உரம் கலந்து வச்சுருக்கோம். அதை அந்த காய்ந்த இலகு மேலே ஒரு செட்டு தூவுறோம். தூவி அப்படியே வந்து அந்த மோர் கரைசலை ஊற்றுறோம். திருப்பி என்ன பண்ணுறோம், அந்த காய்கறி கழிவை போடுறோம், மண்ணை போடுறோம். திருப்பி மோர் கரைசலை ஊற்றுறோம். திருப்பி காஞ்ச இலையை போடுறோம், மண்ணை போடுறோம், அந்த மோர் கலவை தெளிச்சு விட்றோம். திருப்பி அந்த பச்சை இலைகள், அந்த வீட்டு கழிவுகளை போடுறோம், மண்ணை போடுறோம். கடைசியாக மேலே மண், அதுக்கு மேலே மண்புழு உரம் எடுத்துக்கிறோம். அதை மேலாக்க போட்டு மண்ணை போட்டு மூடிடுறோம். மிச்சம் இருக்கிற அந்த புளிச்ச தயிர் கரைசலை மேலே ஊற்றிடுறோம். ஊற்றி நல்லா மூடி வச்சிடுறோம். அதை ஒரு இருட்டு ரூமில் வைங்க, வெயில் படாத இடத்துல வைங்க. ஒரு 2 வாரம் 3 வாரம் கழித்து பாருங்கள், இது கோல்டு தங்கமாக மாறிடும். இது செலவில்லாமல் நம்மளே தயாரிக்கின்ற மண்புழு உரம். இதே மாதிரி உரத்தை தயாரித்து நீங்கள் உங்கள் செடிக்கு பாருங்கள். அப்புறம் என்ன, உங்கள் தோட்டமே அழகாக மணமணக்கும், பூக்கள் பூத்து குலுங்கும், காய்கறிகள் செழித்து வளரும். இந்த பதிவு எங்களது உங்களுடைய Satha garden. Thank you.